தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே நம் தந்தையாகிய இறைவனின் அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
ஆமென். உம் ஆன்மாவோடும் இருப்பதாக.
மன்றாடுவோமாக. எங்கள் தாயும் தந்தையுமாகிய இறைவாம், புனித ஆரோக்கிய அன்னையின் திருவுருவம் தாங்கிய இந்த தேரினை ஆசீர்வதியும். இந்த திருத்தேர் பவனி வரும் இடங்களிலெல்லாம் உமது இறையாற்றல் செயல்படுவதாக. இத்தேரினை காணும் எல்லோரையும் நிறைவாக ஆசீர்வதியும். இவர்களில் உமது உண்மையின் ஒளி வீசுவதாக. புனித ஆரோக்கிய அன்னை உம்மிடம் பரிந்து பேசி எங்கள் வீட்டுக்கு வேண்டிய ஒற்றுமை, அமைதி, எங்கள் நாட்டுக்கு வேண்டிய வளமை, மகிழ்ச்சி, எங்கள் ஒவ்வொருவருக்கும் தேவையான அருள், பொருள், நீடிய ஆயுள், நல்ல சுகம் ஆகியவற்றை உம்மிடமிருந்து பெற்றுத் தருவாராக. எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
உருவத்தின் மீதும் தேரினை சுமக்க இருக்கின்றவர்கள் மீதும் தெளிக்கின்றார். தொடர்ந்து நறுமண புகை காட்டுகின்றார். அன்னையின் அன்பு பக்தர்களே, உங்களது வலது கரங்களை உயர்த்தி உங்கள் குரல் விண்ணை தொட அனைவரும் உரத்த குரலில் சொல்லுங்கள். மரியே வாழ்க!
மரியே வாழ்க!
ஆவே மரியா!
ஆவே மரியா!
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே
ஆமென்.
Lily Mother.